Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். உயிர் இருபத்தி நான்கு. அதற்குள் இங்கு சந்தோஷ் அந்த மருத்துவமனையில் ஒரு கம்பவுண்டரை பிடித்து அவனுக்கு பணம் கொடுத்து இன்று மாலை இங்கு என்ன நடந்தது என்பதை விலாவரியாக தெரிந்து கொண்டு இருந்தான். ஏதோ பெரிய பிரச்சனை நடந்து இங்கிருந்து அவர்கள் கிளம்பி சென்று இருப்பது வரை அறிந்து கொண்டவனுக்கு அதற்கு பிறகு அவர்கள் எங்கு சென்றார்கள் என்ற தகவல் எதுவும் கிடைக்கவில்லை. இதில் எங்கு எப்படி அபியை தொடர்பு கொள்வது என தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்தவன் அதே கவலையோடு கிளம்பி மறுநாள் அலுவலகம் சென்றான். தவிர்க்க முடியாத காரணத்தால் அலுவலகத்திற்கு வந்துவிட்டாலும் சந்தோஷால் அங்கு வேலையில் கவனம் செலுத்தவே முடியவில்லை. மனம் முழுக்க இவர்கள் இருவரை பற்றிய கவலையே ஓடிக்கொண்டிருக்க நேற்று இரவு வரை இருந்த அளவிற்கு ஏதேனும் ஆபத்தில் சிக்கிக் கொண்டார்களோ என்ற பயம் இப்போது இல்லை என்றாலும் ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கிறார்கள் என்று புரிந்து அந்த கவலைதான் அவனை ஆக்கிரமித்து இருந்தது. அவர்களுடன் கௌஷிக் இருக்கிறான் என்று தெரிந்தாலும் அவனை முழுதாக சந்தோஷால் நம்ப முடியவில்லை. இப்போது வரை அவன் இங்கு எப்படி வந்தான், ஏன் வந்தான் என்ற எந்த விஷயமும் சந்தோஷிற்கு தெளிவாக தெரியாது. அபியும் அவனும் அதை பற்றி தனித்து பேச சந்தர்ப்பமும் இதுவரை கிடைக்கவில்லை. ஆனால் அப்படி விட்டு சென்றவனின் இந்த திடீர் வருகை எல்லாவற்றையும் மாற்றிவிடும் என நம்ப சந்தோஷும் தயாராக இல்லை. அதனால் உண்டான கவலையே அவன் மனம் முழுக்க நிறைந்திருந்தது. சந்தோஷே இதை பற்றிய கவலையில் மூழ்கியிருக்க அனிதா நேற்று மாலை முதல் அபியை தொடர்பு கொள்ள முடியவில்லை என்ற கவலையில் சந்தோஷை அழைத்து விவரம் கேட்டாள். அதே கவலையில் இங்கு தவித்துக் கொண்டிருந்தவனாலும் எந்த பதிலும் சொல்ல முடியவில்லை. இதில் அனிதாவுக்கு துருவ் கீழே விழுந்த செய்தியும் இப்போது வரை தெரியாது. அவள் உடல்நிலையை மனதில் கொண்டு சந்தோஷம் சொல்லியிருக்கவில்லை. அப்போதிருந்த அதிர்வில் இவர்களுக்கு எல்லாம் சொல்ல வேண்டும் என்ற எண்ணம் கூட அபிக்கு இல்லை. அப்படி ஒரு மனநிலையில் எதுவும் புரியாத நிலையில் இருந்தாள் அபி. அதோடு கௌஷிக் திரும்ப வந்திருப்பதை பற்றி அனிதாவுக்கு தெரியாது. அதை சொன்னால் அவ்வளவு டென்ஷன் ஆவாள் அனிதா. அன்று அப்படி விட்டு சென்றதை கேட்டே அவனோடு ஒரு சண்டைக்கு தயாரானவளை மிக கடினப்பட்டுதான் இருவரும் தடுத்திருந்தனர். அப்படிப்பட்டவள் இப்போது இதை பற்றி தெரிய வந்தால் என்ன செய்வாளோ? ஒரே நேரத்தில் இந்த இரு விஷயங்களை பற்றியும் தெரிய வந்தால் அதுவே அனிதாவின் உடல்நிலையை பாதிக்கும் என புரிந்து அபி ஒரு பெரிய திருமண ஆர்டரில் பிஸியாக இருப்பதாகவும் அதை முடிக்கும் வரை அவளுக்கு ஓய்வே இல்லை என்றும் அதனால்தான் இவன் அழைத்தால் கூட அபி அதை எடுப்பதில்லை என்றும் சொல்லி அப்போதைக்கு சமாளித்து இருந்தான் சந்தோஷ். எந்த வாக்குவாதமோ பிரச்சனையோ செய்யாமல் அமைதியாக இருவரையும் அழைத்து கொண்டு அபியின் வீட்டிற்கே வந்திருந்தான் கௌஷிக். இப்படி உடனே அவன் அவள் சொல்வதை ஏற்றுக்கொள்வான் என அபியுமே எதிர்பார்த்து இருக்கவில்லை. அப்போது குழந்தை முன் எதுவும் பேசிவிடக் கூடாது என்றே வெளியில் சென்று அவனோடு பேசிவிட்டு வந்தவள் எங்க உள்ள வந்து கோபத்துல மீண்டும் விவாதத்தை தொடங்குவானோ என லேசாக பயம் இருந்து கொண்டே இருக்க, அப்படி எதையும் செய்யாமல் இயல்பாக அனைத்தையும் எடுத்து வைத்துக்கொண்டு கிளம்ப தயாரானான் கௌஷிக். அப்போதும் அபியால் சும்மா இருக்க முடியாமல் கேப் புக் செய்து கொண்டு தாங்கள் கிளம்புவதாக கூற ஒரு முறைப்பான பார்வையோடு அவளை பார்த்தவன் பதிலேதும் சொல்லாமல் துருவை தூக்கி கொண்டு முன்னால் சென்றுவிட அபிதான் வேறு வழியில்லாமல் மற்ற பொருட்களை எல்லாம் தூக்கி கொண்டு அவளின் பின்னால் ஓட வேண்டி இருந்தது. இதோ இப்போதும் அதே போல் வீட்டு குடியிருப்பு வளாகத்தில் கொண்டு வந்து காரை நிறுத்தியவன் குழந்தையை தூக்கி கொண்டு முன்னால் செல்ல முன்பு போலவே அபி அனைத்தையும் எடுத்துக்கொண்டு பின்னால் வந்து கொண்டிருந்தாள். இதில் அங்கு இருந்தவர்கள் அபியை பார்த்து பிள்ளையின் உடல் நலனை பற்றி விசாரிக்க அவர்களுக்கு எல்லாம் நின்று பதில் அளித்து அபி வருவதற்குள் கௌஷிக் வீட்டை திறந்து கொண்டு உள்ளே சென்று படுக்கையறையில் குழந்தையோடு அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தான். இதை அபி கொஞ்சமும் எதிர்பார்த்து இருக்கவில்லை. அவள் கைப்பையில்தானே சாவி இருந்தது.
அவள் வரும் வரை இருவரும் வீட்டிற்கு வெளியே காத்திருப்பார்கள் என்ற எண்ணத்தோடே வேக வேகமாக தன்னிடம் பேசியவர்களிடம் எல்லாம் இரண்டொரு வார்த்தைகள் பதில் சொல்லிவிட்டு விலகி வந்திருந்தவள் இவர்கள் இருவரும் உள்ளே அமர்ந்திருப்பதை தான் திகைப்பாக நின்று பார்த்து கொண்டிருந்தாள். இவங்க எப்படி உள்ள வந்தாங்க என்ற அதே திகைப்போடு தன் கைப்பையை அவசரமாக ஆராய்ந்தவளுக்கு அப்போதே வீட்டின் சாவி அதில் இல்லாதது தெரிந்தது. அதன் பிறகே அன்று கௌஷிக்கிடம் வீட்டை பூட்டிவிட்டு வர சொன்னது நினைவுக்கு வரவும் அன்றில் இருந்து இன்று வரை வீட்டு சாவி கௌஷிக்கிடமே இருந்திருப்பது இப்போதே அபிக்கு புரிந்தது. இதை கூட கேட்டு வாங்காம என்ன செஞ்சிட்டு இருக்க அபி நீ என தன்னையே திட்டிக் கொண்டவள் வேகமாக பார்வையை திருப்ப வரவேற்பறையை ஒட்டி இருந்த அந்த பால்கனி அவள் பார்வையில் விழுந்தது. அதை பார்த்த நொடி அப்படியே அசைவின்றி பயமும் பதட்டமுமாக அந்த இடத்தையே வெறித்தபடி அபி நின்றுவிட, மா பிச்சி என கேட்டிருந்தான் பிள்ளை. அறைக்கு வெளியில் அபி நின்றிருப்பதை பார்த்தே துருவ் கேட்டிருக்க அதற்கு அவளிடம் இருந்து எந்த பதிலும் வராததைக் கண்டு திரும்பி பார்த்த கௌஷிக் அபி நின்றிருந்த தோற்றத்தைக் கண்டு வேகமாக எழுந்து அபியின் அருகில் வந்தான். அவளின் வெறித்த தோற்றத்தைக் கண்டு நெற்றியை சுருக்கியவனுக்கு அபியின் பார்வை பதிந்திருந்த இடம் அனைத்தையும் தெளிவாக புரிய வைத்தது. உடனே அவள் தோளில் கை போட்டு தன்னோடு சேர்த்து இறுக்கி கொண்டவன், ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், அங்க எதுவும் இல்லை, இப்போ நம்ம துரு நல்லா இருக்கான் பாரு, நீ அதை மட்டும் யோசி என்று மீண்டும் மீண்டும் அந்த வார்த்தைகள் அவள் மனதில் பதிய வைக்க நினைத்து அதையே மெல்லிய குரலில் அவளிடம் சொல்லிக் கொண்டிருக்க கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வார்த்தை அவள் மனதில் பதிந்ததற்கான அறிகுறியாக அபியிடம் ஒரு அசைவு தெரிந்தது. அதில் பார்வையை மட்டும் திருப்பி அபி கௌஷிக்கை பார்க்கவும், இனி நீ பயப்பட எதுவும் இல்லை, புரிஞ்சதா? அது வெறும் இடம், அவ்வளவுதான். அதை பார்த்து நீ பயந்தா துருவை யார் பார்க்க என மீண்டும் அவளிடம் அழுத்தி கௌஷிக் மென்மையான குரலிலேயே கூறவும் ஆம் என்பதாக அசைந்தது அபியின் தலை. ஆமாதானே, அப்போ அதை பத்தி யோசிக்காம நீ உன் வேலைய எப்பவும் போல செய். சரி, இப்போ குழந்தை பிஸ்கட் கேட்கறான் பாரு, முதல்ல அதை எடுத்துக்கொடு என கௌஷிக் கூறவும் வேகமாக சென்று சமையலறையில் வைத்திருந்த பிஸ்கட்டை ஒரு தட்டில் வைத்து கொண்டு வந்தவள் கூடவே ஒரு சின்ன கிண்ணத்தில் தண்ணீரும் கொண்டு வந்து பிள்ளையின் கைகளை நன்றாக அதில் சுத்தம் செய்து கையையும் துணியால் துடைத்துவிட்டே கொடுத்தாள் அபி. பிள்ளையை பொறுத்தவரை சின்ன சின்ன விஷயங்களில் கூட அவள் எடுக்கும் அக்கறையும் கவனமும் கௌஷிக்கை அசைத்து பார்த்து கொண்டிருந்தது. தனி ஆளாக நின்று பிள்ளையை இத்தனை நாட்கள் அவள் வளர்த்திருக்கிறாள் என்பதே பெரிய விஷயம் எனும்போது அவனுக்கு சின்ன சின்ன விஷயங்களில் கூட ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுப்பது, சுத்தமாக இருக்க வைப்பது என அவள் பார்த்து பார்த்து செய்வது அவனை வியக்க வைப்பதாக இருந்தது. இந்த வயதில் தனித்து இவ்வுலகில் வாழவே போராட வேண்டியிருக்கும் நிலையில் ஒரு குழந்தையோடு வாழ அவள் எவ்வளவு போராட வேண்டும் என்று புரியாதவன் இல்லை கௌஷிக். அதை இத்தனை கச்சிதமாக ஒரு கோட்டுக்குள் திட்டமிட்டு வாழ்வது போல் அவள் செய்து கொண்டிருந்த விதம் அவளின் வயது, அனுபவம் என அனைத்தையும் மீறி வியந்து பார்க்க வைப்பதாகவே இருந்தது. இதையே பார்த்தபடி நின்று இருந்தவன் வரவேற்பறையில் இருந்த சோஃபாவில் சென்று அமர்ந்துவிட, இத்தனை நாள் பூட்டியிருந்த வீட்டை சுத்தம் செய்து முடித்தவள் பிள்ளைக்கு உடம்பு துடைத்து உடை மாற்றிவிட்டு தானும் சென்று குளித்துவிட்டு வர கௌஷிக் சோஃபாவில் அப்படியே அமர்ந்தவாறே உறங்கிவிட்டிருப்பது தெரிந்தது. துருவும் அறைக்குள் அப்படியே தலையணையில் சாய்ந்து அமர்ந்து விளையாடியவாறு உறங்கிக் கொண்டிருக்க, இருவரையும் ஒரு பார்வை பார்த்தவளுக்கு இருவரும் உறங்கிக் கொண்டிருந்த விதம் ஒன்று போலவே தெரிந்தது. அதில் சில நொடிகள் இருவருக்கும் இடையில் அசைவின்றி நின்று விட்டவள் பின் வேகமாக சமையலறைக்குள் நுழைந்து மதியத்திற்கான சமையலை கவனிக்க துவங்கினாள் அபி. ஒரு வாரமாக வீட்டில் ஆள் இல்லாததால் பெரிதாக காய்கறிகள் எதுவும் இல்லை. வீட்டில் இருந்தவற்றை வைத்து சிம்பிளாக குழந்தை விரும்பி சாப்பிடும் வகையில் அபி சமைத்து முடிக்கவும் துரு விழித்து கொள்ளவும் சரியாக இருந்தது. தூக்கம் கலைந்த உடனே அவனின் வழக்கமான அம்மா என்று அழைப்பிற்கு பதில் தாதி என்று அழைத்திருக்க, குழந்தையின் லேசான சினுங்கலை கேட்டே வேகமாக சமையல் அறையை சுத்தம் செய்து கொண்டிருந்த அபி அங்கு வரவும் அவளுக்கு முன்னால் படுக்கை அறைக்குள் நுழைந்து பிள்ளையை சமாதானம் செய்து கொண்டிருந்தான் கௌஷிக். இங்கதான் கண்ணா இருக்கேன், வேலை செஞ்சுட்டு இருந்தேன் என்று கௌஷிக் பிள்ளையை சமாதானம் செய்து கொண்டிருக்க, இருவரையும் ஒரு பொருள் விளங்கா பார்வையோடு பார்த்தபடி அறை வாயிலில் நின்றிருந்தாள் அபி. அதை கண்டு அம்மா என அவளையும் பார்த்து பிள்ளை வா என கையசைத்து அபியை அருகில் அழைக்கவும் மறுத்து பேச மனம் இல்லாமல் மெல்ல படுக்கைக்கு அருகில் சென்றாள் அபி. சாப்பாடு ரெடியா? அவனுக்கு மாத்திரை கொடுக்கணும் இல்ல என கௌஷிக் கேட்கவும் ரெடியா இருக்கு என்றாள் எங்கோ பார்த்தபடி அபி. அடுத்த நொடியே தாதி ஊத்து என்ற துருவின் குரலில் வெளியே செல்ல எழுந்தவள் கோபமாக திரும்பி குழந்தையை எதையோ சொல்ல முயல எடுத்துட்டு வா நான் ஊட்டுறேன் என அவளை எதுவும் பேச விடாமல் தடுத்து நிறுத்தியிருந்தான் கௌஷிக். அதில் கோபத்தோடு அவனை பார்த்தவள் வேறு எதுவும் பேசாமல் அங்கிருந்து வெளியேற, குட்டி துருவுக்கு ரொம்ப அடமாயிடுச்சு இல்ல என பிள்ளையின் மூக்கை பிடித்து செல்லமாக ஆட்டினான் கௌஷிக். அதில் குழந்தை கிலுக்கி சிரிக்க இருவரும் தனி உலகில் கொஞ்சி விளையாடி கொண்டிருந்தனர். அடுத்த சில நிமிடங்களில் பிள்ளை சாப்பிடும் பதத்திற்கு சாதம் போட்டு பிசைந்து எடுத்துக்கொண்டு அபி அங்கு வரவும் துருவ் எழுந்து கௌஷிக்கின் மடியில் வாகாக அமர்ந்து கொண்டான். அதை கண்டு பிள்ளையின் கன்னத்தில் அழுந்த ஒரு முத்தத்தை பதித்த கௌஷிக் அபியிடம் இருந்து சாதத்தை வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக பிள்ளைக்கு ஊட்டத் துவங்கினான். இதற்கு முன்பு கௌஷிக் இதையெல்லாம் செய்ததில்லை என்பதால் அவனுக்கு சரியாக வரவில்லை. கொஞ்சம் அங்கும் இங்கும் சிந்தியதோடு துருவின் கன்னத்தில் எல்லாம் கூட கொஞ்சம் ஒட்டி கொண்டது.
இப்படித்தான் குழந்தைக்கு ஊட்டுவாங்களா என்று அபி சிடுசிடுக்கவும், பழக்கம் இல்லை, இனி கத்துக்கிறேன் என அமைதியாகவே பதிலளித்தான் கௌஷிக். அதன் பின் அங்கு பேச்சுக்கள் எதுவும் இருவருக்கும் இல்லாமல் போக துருவ் ஏதேதோ கதை பேசிக்கொண்டே சாப்பிட்டு முடித்திருந்தான். அதற்காகவே காத்திருந்தது போல ஈர துணியை கொண்டு வந்து அவன் முகம், கை, கழுத்து என துடைத்து விட்டவள் பிள்ளைக்கு பவுடர் போட்டு வேறு உடை மாற்றிவிட்டு, கொஞ்சம் நேரம் போகட்டும், அம்மா மருந்து தரேன், சமத்தா சாப்பிடணும் சரியா என்று கூறவும், ம் ஆனா ஆனா என்ன தலையசைத்து சினுங்கினான் துரு. துரு கண்ணா, மருந்து சாப்பிட ஒவ்வொரு முறையும் இப்படி அழக்கூடாது. குட்டி பையா சீக்கிரம் ஸ்கூல் போகணும் இல்ல, மருந்து சாப்பிடாம இப்படியே வீட்டுல இருக்க போறியா நீ என அபி அதட்டவும் பிள்ளை கௌஷிக்கோடு ஒன்றிக் கொண்டான். இப்படித்தான் குழந்தைகிட்ட பேசுவாங்களா என்றான் பிள்ளையை தன்னோடு சேர்த்து பிடித்தபடி கௌஷிக். இத்தனை வருஷம் அவனை பார்த்துக்கிட்ட எனக்கு எப்படி அவன்கிட்ட பேசணும்னு தெரியாதா என அபியும் அவனின் இந்த தலையீடு பிடிக்காமல் சட்டென கோபமாக பேசினாள். இப்போ என்ன, அவன் அழாம மாத்திரை போடணும் அவ்வளவுதானே, நான் சொல்றேன், இனிமே குட்டி பையா அழமாட்டான் என்று அந்த வாக்குவாதத்தை அதற்கு மேல் நீட்டிக்க விரும்பாமல் கௌஷிக் சொல்லவும் கோபமாக எதையோ முணுமுணுத்தபடி அங்கிருந்து வெளியேறினாள் அபி. ஆனாலும் உங்க அம்மாவுக்கு ரொம்ப தான் கோபம் வருதுடா என்று பிள்ளையிடம் கௌஷிக் மெல்லிய குரலில் சலித்து கொள்ள, அம்மா குட் கேர்ள் என்றான் துரு லேசாக தந்தையை முறைத்தபடி. அடே அப்பா, உங்க அம்மாவை சொன்ன உடனே இந்த குட்டி பையனுக்கு அந்த குட்டி மூக்கு மேல எவ்வளவு கோபம் வருது என மகனின் நெற்றியோடு நெற்றி முட்டி கொஞ்சியவன், ஆனாலும் உங்க அம்மாவுக்கு அந்நியாயத்துக்கு கோபம் வருதுதான் என புன்னகைக்க, இப்போது ஆமா என துருவும் சேர்ந்து புன்னகைத்து இருந்தான். அங்கு அறையில் இருந்து கோபமாக வெளியில் வந்த அபி, என்னவோ ஊர்ல இல்லாத அப்பாவை பார்த்துட்ட மாதிரி, அவனும் குழந்தை பிறந்ததுல இருந்து கூடவே வளர்த்த மாதிரி இவரும் ஓவராத்தான் போறாங்க என்று இருவரையும் சேர்த்து திட்டியவாறே தன் வழக்கம் போல் சென்று பிள்ளை சாப்பிட்டு முடித்த பின் அவள் சாப்பிடுவதற்காக தட்டில் சாப்பாட்டை எடுத்து வைத்தவள் அதை எடுத்து சென்று உணவு மேசையில் அமர்ந்தாள் அபி. அதே நேரம் இவர்கள் இருவரும் மெல்லிய குரலில் பேசுவது அவள் காதில் விழவும் கோபத்தோடு சாதத்தை வேகமாக பிசைந்து கொண்டிருந்தவளின் கைகள் அப்படியே நிற்க இதழ்கள் அவள் அறியாமல் தானாக புன்னகையை சிந்தியது. அதே புன்னகையோடு சாதத்தை வாயருகே கொண்டு சென்றவளுக்கு பிறகே கௌஷிக்கும் காலையில் இருந்து எதுவும் சாப்பிடாமல் இருப்பது நினைவு வர, இத்தனை நாள் அவன் சாப்பிடுவதை பற்றியெல்லாம் அவள் கவலைப்பட்டது இல்லை. ஏனெனில் அப்போது அவர்கள் மருத்துவமனையில் இருந்தார்கள். அதோடு தினமும் குளித்து தயாராகி வர வெளியே செல்லும்போது சாப்பிட்டு இருப்பான் என அவளாக நினைத்து கொள்வாள். ஆனால் அப்போதும் அபி சொல்லியிருந்தபடியே அவளுக்கு எதுவும் வாங்கி வராமல் ஒவ்வொரு முறையும் அவளை சாப்பிட கேன்டீனுக்கு அனுப்பிவிட்டு துருவின் அருகில் இருப்பான் கௌஷிக். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் தன்னை கவனித்து கொண்டவனை தன் வீட்டில் இருக்கும்போது சாப்பிடவில்லை என்று தெரிந்தும் அப்படியே விட்டு தான் மட்டும் சாப்பிட அபிக்கு என்னவோ போல் இருக்க மெல்ல திரும்பி அறைக்குள் அமர்ந்திருந்தவனை பார்த்தாள் அபி. அவனும் தலையணையில் சாய்ந்து அமர்ந்திருந்த துருவின் கால்களை எடுத்து தன் மடி மீது வைத்து மெல்ல பாதத்தை அழுத்தி விட்டபடியே பிள்ளையோடு ஏதோ பேசிக் கொண்டிருக்க துருவும் அதற்கு பதிலளித்துக் கொண்டிருந்தான் புன்னகையோடு. இப்படி ஒரு காட்சி இவள் வீட்டில் இவளின் படுக்கை அறையில் நிகழும் என அவள் கனவில் கூட ஒரு நொடியும் நினைத்ததில்லை. ஆனால் அது இன்று இப்போது நிஜத்தில் நடந்து கொண்டிருப்பதை காணும்போது மனதினுள் பிரித்தறிய முடியாத ஒரு உணர்வு எழ அப்படியே அசையாமல் அதை பார்த்தபடியே அமர்ந்திருந்தாள் அபி. நிஜத்தில் நிகழ்வதை எண்ணி மகிழ்வதா, இல்லை இது பிள்ளைக்கு எத்தனை நாளைக்கு நிலைக்கும் என எண்ணி வருந்துவதா என கூட இந்த நொடி அவளுக்கு புரியவில்லை. பிள்ளையின் ஏக்கம் தீர்ந்தது என்றெண்ணி வேண்டுமானால் இந்த நொடி மகிழலாம். ஆனால் மிதுனாவோடு திருமணம் நடந்த பின் கௌஷிக் பிள்ளையை பார்க்க வராமல் போனால் அந்த குழந்தை எப்படி தாங்குவான் என்ற கவலையே மனதில் சூழ்ந்திருக்க, இதற்காகத்தானே இந்த போலி சந்தோஷமெல்லாம் தன் பிள்ளைக்கு வேண்டாம் என நினைத்தாள் அபி. பிள்ளையின் கள்ளமற்ற அந்த புன்னகையை காணும் போதே கௌஷிக் குழந்தையை பார்க்க வருவதை நிறுத்தி கொண்டால் அதை துருவ் எப்படி தாங்குவான் என்ற எண்ணமே அவளுள் இப்போது பூதாகரமாக எழுந்தது. தன் கணவனை அவனின் முதல் மனைவி வீட்டிற்கு சென்று அவர்களின் பிள்ளையை சந்தித்து பேச எந்த ஒரு பெண்ணும் அனுமதிக்க மாட்டாள் என அபிக்கு உறுதியாக தெரியும். மிதுனா மட்டும் இதில் என்ன விதிவிலக்கா? அதிலும் அன்று இங்கு வந்து பிரச்சனை செய்த பின் அவளிடம் அப்படி ஒரு செயலை எதிர்பார்க்க முடியுமா? அப்படி இருக்கையில் எதை வைத்து இது தொடரும் என போலியாக வாக்குறுதியை பிள்ளைக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார் என்ற அபியின் கோபம் மொத்தமும் இப்போது கௌஷிக்கின் மேல் திரும்பியது. அபி இதே யோசனையோடு அமர்ந்திருக்க துருவுடன் பேசிக்கொண்டே எதேச்சையாக இந்த பக்கமாக திரும்பிய கௌஷிக் அபி தன்னையே பார்த்து கொண்டிருப்பதைக் கண்டு என்ன என்பது போல புருவத்தை உயர்த்தினான் கௌஷிக். அதில் தன் கவனம் கலைந்த அபி வேகமாக பார்வையை திருப்பிக் கொண்டாள். அதில் அவளை விசித்திரமாக பார்த்தவன் மீண்டும் தன் கவனத்தை பிள்ளையின் பக்கம் திருப்ப, இப்போது எப்படி சென்று சாப்பிட அழைப்பது என்ற யோசனை அபிக்கு உண்டானது. சாப்பிட கூப்பிடலாமா வேண்டாமா என முதலில் யோசித்தவளுக்கு நேற்று இரவில் இருந்து சாப்பிடாததனால் உண்டான சோர்வு அசதியை தர அதே அளவு சோர்வுதானே அவங்களுக்கும் இருக்கும் என தோன்றவும் மெல்ல அங்கிருந்து எழுந்தாள் அபி. ஒரு வழியாக பலமான யோசனைக்கு பின் அழைப்பது என்ற முடிவுக்கு வந்தவளுக்கு அடுத்ததாக சாப்பிட வாங்கன்னு கூப்பிடலாமா இல்ல சாப்பிடுறீங்களான்னு கேட்கலாமா என தனக்குள் ஒரு பட்டிமன்றமே நடந்து கொண்டிருந்தாள்.
நீ கூப்பிட்டு அதெல்லாம் எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டா அது உனக்கு எவ்வளவு பெரிய அசிங்கம், இதெல்லாம் உனக்கு தேவையா என்றது அவளின் மனசாட்சி. இதில் அறையை நோக்கி செல்ல இருந்தவள் அப்படியே யோசனையோடு நின்று, ஆமா வேண்டாம்னு சொல்லிட்டா என்ன செய்யறது, எனக்கு ஏன் இந்த தேவையில்லாத வேலை என யோசிக்க, ஒருவேளை சரி கொடுன்னு கேட்டா என அவளே இருவேறு பக்கம் இருந்தும் யோசித்து பார்த்து கொண்டிருந்தாள். யோசனைகள் மட்டும் அவளுள் விதவிதமாக ஓடிக்கொண்டிருக்க அபியின் பார்வை மொத்தமும் கௌஷிக்கின் மேலேயே இருந்தது. இப்போது அந்த பார்வையை உணர்ந்து மீண்டும் திரும்பி அபியை பார்த்து இருந்தான் கௌஷிக். இதில் ஏதோ யோசனையோடு அவள் தன்னை பார்ப்பது புரிய, என்னாச்சு இவளுக்கு, ஏன் இப்படி பார்க்கறா என்றெண்ணியவன், இதோ வரேன் கண்ணா என சொல்லிவிட்டு எழுந்து வெளியில் வந்தான் கௌஷிக். கௌஷிக் வெளியில் வரவும் தன் ஆழ்ந்த யோசனை கலைந்தவள் சட்டென திரும்பி சமையலறைக்குள் செல்ல முயல, என்ன பிரச்சனை உனக்கு, ஏன் அப்படி பார்க்கற என்றான் கௌஷிக். எனக்கா, எனக்கு என்ன பிரச்சனை, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே என அபி சமாளிக்க முயல, அப்புறம் ஏன் அப்படி பார்த்த என்றான் கௌஷிக். பார்த்தேனா, யாரு நானா, இல்லையே என்று அபி சமாளிக்க முயல அவளை நம்பாத ஒரு பார்வை பார்த்து கொண்டிருந்தான் கௌஷிக். அதில் பார்வையை வேகமாக திருப்பிக் கொண்டவள் இன்னொரு தட்டை எடுத்து வந்து வைத்து, சாப்பிட்றீங்களா எனவும் அவளை வியப்பாக பார்த்தவன் கண்டிப்பா என மறுபேதும் சொல்லாமல் உடனே கைகளை கழுவிவிட்டு வந்து அமர்ந்து கொள்ள, அவனை வியப்பாக பார்த்தாலும் வேறு எதுவும் பேசாமல் அவனுக்கும் சேர்த்து பரிமாறினாள் அபி. அதை வேக வேகமாக சாப்பிட்டபடியே, செம்ம பசி, நைட்ல இருந்து எதுவுமே சாப்பிடல என ஐந்து நிமிடத்தில் தட்டை காலி செய்திருந்தான் கௌஷிக். அப்போதே கௌஷிக்கின் பசியின் அளவு புரிய மீண்டும் கொஞ்சம் அவனுக்கு பரிமாறினாள் அபி. அதையும் எந்த மறுப்பும் சொல்லாமல் வாங்கி சாப்பிட்டு முடித்தவன், நீ சாப்பிட கொடுப்பன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல என்றவாறே கை கழுவிவிட்டு அறைக்குள் நுழைந்தான். இத்தனை இயல்பாக இவ்வளவு அமைதியாக இதற்கு முன்பு கௌஷிக்கை அவள் பார்த்ததில்லை என்பதால் அவனையே வினோதமாக பார்த்தபடி நின்று இருந்தாள் அபி. இப்படியே நேரம் செல்ல மருத்துவமனையில் இருந்து எடுத்து வந்திருந்த உடைகளை வாஷிங் மெஷினில் போட எடுத்து தனியே வைத்தாள் அபி. அந்த பைகளை எடுக்கும் போதே காரில் இருந்து கௌஷிக் எடுத்து வைத்திருந்த அவளின் அலைபேசி அபியின் பார்வையில் பட்டது. அதை எடுத்து சார்ஜில் போட்டுவிட்டு துணி வேலைகளை எல்லாம் முடித்தவள் வந்து போனை எடுத்து பார்க்க சந்தோஷிடம் இருந்து அத்தனை தவறவிடப்பட்ட அழைப்புகளும் மெசேஜும் வந்திருப்பது தெரிந்தது. அவன் பதட்டத்தோடு செய்திருந்த அத்தனை மெசேஜ்களையும் படித்து முடித்தவள் அவனுக்கு தகவல் அளிக்க மறந்த தன்னை மனதார திட்டியவாறே தலையில் அடித்துக்கொண்டு சந்தோஷுக்கு அழைத்தாள். அபியின் அழைப்பு என்றவுடன் முதல் ரிங்கிலேயே எடுத்திருந்தவன், அபி அபி என்னாச்சு, எங்க இருக்கீங்க, என்ன பிரச்சனை என அடுக்கடுக்காக கேட்டுக்கொண்டே செல்ல சந்தோஷிடம் தகவல் சொல்லாமல் விட்ட தன் முட்டாள்தனத்தை எண்ணி வருந்தியவள் ஆதியோடு அந்தமாக அனைத்தையும் விவரமாக சொல்லி முடித்தாள். ஓ காட், இப்போ எதுவும் பிரச்சனை இல்லையே, எங்க இருக்க நீ என்றான் கவலை குரலில் சந்தோஷ். அதெல்லாம் எதுவும் இல்லை, நாங்க வீட்டுக்கு வந்தாச்சு என அபி கூறவும், இவ்வளவு சீக்கிரம் ஏன் டிஸ்சார்ஜ் செஞ்சு கூட்டிட்டு வந்த என்றான் குழப்பத்தோடு சந்தோஷ். அதற்கு அபி விளக்கம் அளிக்க, சரி ஓகே, நான் இங்க ஒரு வேலையா வந்திருக்கேன், நைட் ரிட்டர்ன் ஆக லேட் ஆகிடும், காலையில வீட்டில் வந்து உன்னை பார்க்குறேன், சேஃபா இரு, ஏதாவது தேவைன்னா யோசிக்காம கால் பண்ணு என்றான் சந்தோஷ். சரி, இங்க எந்த அவசரமும் இல்லை, நீங்க உங்க வேலைய நிம்மதியா பாருங்க, துரு கூட நல்லா தான் இருக்கான், டைம் கிடைக்கும்போது வாங்க, இத்தனை வேலையை வச்சுக்கிட்டு இங்கேயும் அங்கேயும் அலைய வேண்டாம் என அவனிடம் கூறி அழைப்பை துண்டித்து இருந்தவள் பார்வையை திருப்ப கௌஷிக் தன் மடி கணினியோடு அமர்ந்திருப்பது தெரிந்தது. ஏதோ வேலையாக அவன் இருப்பது புரிய அமைதியாக சென்று துருவின் அருகில் படுத்துவிட்டாள் அபி. இப்படியே இரவாக கௌஷிக் அங்கிருந்து கிளம்புவது போலவே தெரியவில்லை. துருவோடு இருந்து அவனுக்கு தேவையான அனைத்தையும் செய்வது, அவனை கவனிப்பது என ஒவ்வொன்றையும் செய்து கொண்டிருந்தவனையே தான் பார்வையால் தொடர்ந்து கொண்டிருந்தாள் அபி. என்ன இது, இப்படியே இருந்தா எப்போதான் கிளம்ப போறாங்க என்ற கேள்வியோடு அவள் அமர்ந்திருக்க, ஆனால் அப்படி ஒரு எண்ணமே எனக்கு இல்லை என்பது போல இரவு உணவையும் குழந்தைக்கு அவனே ஊட்டி துருவை மெல்ல தூங்க வைத்துவிட்டு வெளியில் வந்தவன் கிளம்ப போகிறான் என நினைத்து அபி அவனை பார்க்க, அவனோ மீண்டும் சென்று மதியம் அமர்ந்திருந்த அதே சோஃபாவில் அமர்ந்து கொண்டான். இதில் குழப்பமாக அவனை பார்த்தவள் நேரம் இரவு ஒன்பது மணியை நெருங்குவதைக் கண்டு, என்ன உட்கார்ந்துட்டீங்க என்றாள் அபி. அப்போ படுக்கவா என்று கௌஷிக் கேட்கவும், என்னது என ஆத்திரமாக குரல் கொடுத்தாள் அபி. ஹே இரு இரு, நான் படுக்கவான்னு தான் கேட்டேன், உன்னை படுக்கவான்னு கூப்பிடல, வார்த்தையை சேர்த்து பார், எப்பவும் பிரிச்சே பார்க்காத என்றான் உள்ளடங்கிய புன்னகையோடு கௌஷிக்.